நீங்களும் உங்க மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டா? கொஞ்சமாச்சும் நிலா வாழ்க்கை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா?
அம்மாடி, ஒரு தப்ப பண்ணிட்டு அதை மறைக்குன்னு நினைக்காம எல்லாரும் முன்னாடி சொல்லி திருந்தணும்னு நினைக்கிறாரு. இந்த மனசு யாருக்குமா வரும்?
மாமா, பிளஸ் மீ. நீங்க வெறும் மாமா கிடையாது. இந்த ஏரியா சி என் குலசாமி, என் இஷ்ட தெய்வம், நடமாடும் கோயிலு, தூத்துக்குடி கொத்தனாரு.
இது
சாரி மாமா,
போங்க மாப்பிள, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
எனக்கு வாந்தியா வருது.
ச்சீ, இந்த ஆம்பளைங்க புத்தியே இப்படிதான்.
எஸ், நீதி, நேர்மை, நியாயம் ஜெயிச்சுது. அப்புறம் மாமா, இன்னும் எவ்வளவு நேரம் வெயில்ல நிப்பீங்க? வாங்க கீழே போய் ஏசியில உட்காருவோம். புதுசா ஈஸி சேர் வாங்கியிருக்கேன், லெக் ரெஸ்ட் ரிமூவ் பண்ணி தரேன்.
மாப்பிள, ஒரு தப்ப பண்ணிட்டு தடயத்தை அப்படியே விட்டு போறீங்க பாத்தீங்களா?
அப்புறம் ஸ்னேகா, உனக்கு இந்த வீட்டில் இனிமேல் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். சாயங்காலமே பொட்டு படிக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடு.
அட, இது எதுக்கு சாயந்தரம் வரையும் வெயிட் பண்ணிக்கிட்டு? ஒரு விஷயத்தை உடனுக்குடனே முடிச்சிடணும். வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே போட்டுருவோம்.
ஐயோ அங்கிள், தெரியாம உங்க குடும்ப விஷயத்தை தலையிட்டேன். நான் வேணா இப்பவே என் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து கிளம்பிடுறேன்.
கீழே போட்டா செதறிடுமே மாமா.
அட, அதெல்லாம் பாத்துக்கலாம் மாப்பிள. சத்தம் கட்டி என் பொண்ணு வந்துட போறா, சட்டு புட்டுன்னு வாங்க.
சரி, அதுவும் கரெக்டு தான்.
மாப்பிள.
ஏய், தூக்கி போயிடு.
செத்தடி ஸ்னேகா. மாமா, இதை ஏன் மாமா எடுக்கிறீங்க?
அட ஆமா மாப்பிள, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கு. என் பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை என் பொண்ணுகிட்ட தான் மறைக்கணும், அப்படித்தானே?
மாட்டினடா மவனே. நீங்க கூட எங்க இந்த ஃப்ராடுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ?
ஃப்ராடா?
உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அங்கிள். வாங்க, உங்க மாப்பிள்ளை பத்தி புட்டு புட்டு வைக்கிறேன். இருங்க, பாருங்க அங்கிள்.
எலக்ட்ரிக் சுடுகாடுக்கு சொல்லி வச்சிருங்கடா.
டேய், நீ இவ்வளவு பெரிய தில்லாலங்கடியாடா நீ?
ஸ்னேகாடா நானு.
ஐயோ மாமா, தெரியாம மாட்டேன் மாமா, என்ன பண்ணிருக்க மாமா, ப்ளீஸ் மாமா.
டேய் டேய், கைய விட்றா. உன்னை என்ன பண்ற பாரு இன்னைக்கு.
ஐயோ மாமா, விட மாட்டேன். விட்டா நீங்க என்ன தூக்கி போட்டுருவீங்க.
கைய விட்றா.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
அங்கிள் விட்டுறாதீங்க, கையோட கூட்டு வாங்க. நான் நிலா எங்க இருக்கான்னு போய் பாப்போம்.
நீ போமா, நீ போ.
ஐயோ, இது வேற கிளம்புடி.
நிலா, நிலா, நிலா,
ஏன்டி இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
உன்கிட்ட உங்க அப்பா ஒரு விஷயம் சொல்லணுமாண்டி.
இரு.
நீ வா. அங்கிள், நீங்களே வந்துட்டீங்களா? மேல ஒரு விஷயம் சொல்லணும் நீங்களா நிலா கிட்ட சொல்லுங்க அங்கிள்.
அம்மாடி நிலா,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
அப்பா ஊருக்கு கிளம்புறம்மா.
என்ன கோமால யாருன்னா? அங்கிள், என்கிட்ட ஒன்னு சொல்லணும் நீங்களா நிலா கிட்ட சொல்லுங்க அங்கிள்.
என் பொண்ணு உன்கிட்ட வாழ வைக்கிறது பதிலா நானே அவளை கரை சேர்த்துக்கிறேன்டா.
ஐயோ மாமா மாமா, ஒரே செகண்ட், ஒரே செகண்ட், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க மாமா.
நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும்?
ஐயோ மாமா, கேட்டுதான் மாமா ஆகணும்.
என்னடா பேச்சுல ஒரு திமிரு தெரியுது.
ஐயோ மாமா, இங்க பாருங்க, போன மாசம் தான் நானும் நிலாவும் இந்த வீட்டுக்கு ஏத்த சிங்கக்குட்டி வேணும்னு சொல்லிட்டு சில பல முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்கோம். ஒரு 3 மாசம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கையோட தாத்தா ப்ரொமோஷன் கொடுத்துறேன். இங்க பாருங்க, ஊருக்குள்ள நம்ம குடும்பம் எவ்வளோ கௌரவமா வாழ்ந்திருக்கு. குழந்தையாக்கு வேற இப்பதான் நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்க இஷ்டம் மாமா.
என்னத்த பண்ணிருப்பான் இவன்?
அப்புறம் மாமா, உங்க திங்ஸ் எல்லாம் நான் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க கார்ல வெயிட் பண்ணுங்க.
ம்.
ஆம், அப்பா, என்ன அவசரம்? ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு போலாமே.
ஐயோ நிலா, அவர் இன்னும் எத்தனை வீட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு நாள் வந்து ஆசாசமா தங்கிட்டு போட்டோம். ஆ?
ம்.
சும்மா விட மாட்டேன்டா உன்ன.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ. சந்துருனா சும்மாவா?
ஸ்னேகோட நானு.